Hi everyone, welcome to Takkunu Hindi YouTube channel. இன்னைக்கான வீடியோல உங்கள நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு டாபிக் தான் பார்க்க போறோம். pyramid டைப்ல சென்டென்சஸ் லேர்ன் பண்றது. போன வீடியோ பார்ட் 1 வீடியோலயே நிறைய பேர் நிறைய சென்டென்சஸ் கத்துக்கிட்டதாக கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு பர்சனல் மெசேஜஸ்லயும் சொல்லியிருந்தீங்க. இது எப்படிங்கிறத நான் ஒரு வாட்டி சொல்லிடுறேன். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் சின்ன சென்டென்ஸ்ல இருந்து ஆரம்பிப்போம். நம்பிக்கை உள்ளது, முழு நம்பிக்கை உள்ளது, ஒரு வார்த்தையை ஆட் பண்ணுவோம். அடுத்து இன்னும் ஒரு வார்த்தையை ஆட் பண்ணுவோம். அவன் மீது முழு நம்பிக்கை உள்ளது. திரும்பவும் இன்னொரு வார்த்தை ஆட் பண்ணி எனக்கு அவன் மீது முழு நம்பிக்கை உள்ளது. இந்த மாதிரி ஒரு பெரிய சென்டென்ஸா இதை முடிச்சிடுவோம். இந்த மாதிரி நம்ம ஏன் படிக்கிறோம்னா, உங்கள நிறைய பேருக்கு குட்டி குட்டி சென்டென்சஸ் மேக் பண்றது ஈஸியா இருக்கு. இதே பெரிய சென்டென்ஸ்னு வரும்போது ரொம்ப கஷ்டமா ஃபீல் பண்றீங்க. அதை ரொம்ப ஈஸியா உங்களால செஞ்சிட முடியும் அப்படின்னு காட்டுறதுக்கு தான் இந்த டைப் ஆஃப் வீடியோஸ். அதே மாதிரி ஒவ்வொரு வார்த்தையா ஆட் பண்றதுனால அந்த வார்த்தைகள் உங்களுக்கு நல்லா மைண்ட்லயும் நிற்கும். ஒருவேளை புது வார்த்தையா இருந்தா அதை நீங்க தெரிஞ்சுக்கவும் செய்யலாம். ஸோ வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நிறைய வார்த்தைகள் அண்ட் வாக்கியங்கள் உங்களால கட்டாயமா கத்துக்க முடியும். இப்போ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம ஆல்ரெடி பார்த்த எக்ஸாம்பிள்ல இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நம்பிக்கை உள்ளது அப்படின்னு தமிழ்ல சொல்ற மாதிரி ஹிந்தில என்ன சொல்லுவாங்கன்னா பரோசா ஹே. பரோசா ஹே. பரோசானா நம்பிக்கை, உள்ளதுன்னு சொல்றதுக்கு ஹே யூஸ் பண்ணணும். இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா ஹே யூஸ் பண்ணணும். பரோசா ஹே அப்படின்னா நம்பிக்கை இருக்கு. இதுவே முழு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா பூரா பரோசா ஹே. பூரா பரோசா ஹே. முழுன்னு சொல்றதுக்கு, முழுமையாக, முழுன்னு சொல்றதுக்கு பூரா. நம்பிக்கை இருக்கு பரோசா ஹே. முழு நம்பிக்கை இருக்கு பூரா பரோசா ஹே. பூரா பரோசா ஹே. இப்போ பெரிய சென்டென்ஸா மேக் பண்ண போறோம். எனக்கு அவன் மீது முழு நம்பிக்கை உள்ளது. இப்ப நமக்கு இதுல ஆல்ரெடி என்ன தெரியும்? முழு நம்பிக்கை உள்ளது தெரியும். என்ன இருக்கு? பூரா பரோசா ஹே. இப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய வார்த்தைகள் எனக்கு, அவன் மீது. எனக்குங்கிற வார்த்தை லாஸ்ட் வீடியோ, அதாவது இதே மாதிரி pyramid டைப் சென்டென்ஸ் மேக்கிங்ல நீங்க பார்ட் 1 வீடியோ பார்த்திருந்தா கூட கட்டாயமா தெரிஞ்சிருக்கும். எனக்குன்னு சொன்னா முஜே. எனக்கு முஜே. அவன் மீது, அவன் மேல, தமிழ்ல சொல்லணும்னா அவன் மேல, அவன் மேல அப்படின்னு சொல்லணும்னா உஸ்பர்னு சொல்லணும். உஸ் பர். எனக்குன்னா முஜே, அவன் மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்னா அவன் மேலைக்கு உஸ்பர் சொல்லணும். சரி, அவன் மேலன்னு வேண்டாம், அவ மேலன்னு சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கும் உஸ்பர் தான் நீங்க யூஸ் பண்ணணும். அவன் மேல இல்ல அவள் மேல. எனக்கு அவன் மேல நம்பிக்கை இருக்குன்னு சொன்னாலும், எனக்கு அவ மேல நம்பிக்கை இருக்குன்னு சொன்னாலும் நீங்க இதே வார்த்தையை தான் யூஸ் பண்ணணும். உஸ்பர் அப்படிங்கிறத தான் யூஸ் பண்ணணும். முஜே உஸ்பர் பூரா பரோசா ஹே.
முஜே உஸ் பர் பூரா பரோசா ஹே. ரொம்ப ஈஸியா இவ்வளோ பெரிய சென்டென்ஸ் நீங்க மேக் பண்ணியாச்சு. அடுத்த குட்டி சென்டென்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கலாம். முணுமுணுக்கிறீங்க அப்படின்னு சொல்லணும்னா குன்குனா ரஹே ஹே. குன்குனா ரஹே ஹே. குன்குனா அப்படின்னா வாய்க்குள்ளேயே பேசிக்கிறது, முணுமுணுக்கிறது, இதுதான் குன்குனா அப்படின்னு சொல்லுவாங்க. குன்குனா ரஹே ஹே அப்படின்னா முணுமுணுத்துட்டு இருக்கீங்க, வாய்க்குள்ளேயே ஏதோ சொல்றீங்க, முணுமுணுத்துட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்றோம். இதோட ஒரு வார்த்தையை ஆட் பண்ணலாம். பாடலை முணுமுணுக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லணும்னா கானா குன்குனா ரஹே ஹே. கானா குன்குனா ரஹே ஹே. சோ பாட்டுக்கு ஹிந்தி வார்த்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க, கானா. கானா கீத்துன்னு கூட ஒரு வார்த்தை இருக்கு, அதை விட கானா கொஞ்சம் அதிகமா யூஸ் பண்ணுவாங்க. பாடலை முணுமுணுக்கிறீர்கள், கானா குன்குனா ரஹே ஹே. இப்போ இதை கேள்வியாக்க போறோம். எந்த பாடலை முணுமுணுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கணும். என்ன ஒரு பாட்டு பாடிட்டே இருக்கீங்க, எந்த பாடலை முணுமுணுக்கிறீங்க அப்படின்னு கேட்கணும்னா, எந்த அப்படின்னு கேட்கணும்னா கோன்சா யூஸ் பண்ணுங்க. எந்தன்னு கேட்கணும்னாலே எப்பவுமே கோன்சாவே யூஸ் பண்ணிக்கலாம். இதுல கோன்சி, கோன்சே அப்படிங்கிற வார்த்தைகளும் உண்டு. அது சரியா தெரியல, எங்க எதை போடுறதுன்னு எனக்கு தெரியலன்னா கோன்சாங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பா எல்லாருமே புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். கோன்சா கானா குன்குனா ரஹே ஹே. கோன்சா கானா எந்த பாடலை, குன்குனா ரஹே ஹே முணுமுணுத்துட்டு இருக்கீங்க. கோன்சா கானா குன்குனா ரஹே ஹே. அடுத்த ஷார்ட் சென்டென்ஸ், இழுக்கவும் அப்படின்னு சொல்லணும்னா, இழு அப்படின்னு சொல்லணும்னா கசீட்டோ. கசீட்டோ அதாவது இப்போ தரையில போட்டு எதையாவது ஒரு பொருளை தர தரன்னு இழுக்கிறது, அதுதான் இந்த இழுக்கவும் சொல்லணும்னா கசீட்டோன்னு சொல்றது. அதுதான் கசீட்டோ அப்படின்னா இழுக்கவும், இழுன்னு அர்த்தம். இதே இழுக்காத, இழுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லணும்னா மத் கசீட்டோ. மத் கசீட்டோ. கசீட்டோனா இழு, மத் கசீட்டோனா இழுக்காத. இதுக்கப்புறம் பாருங்க, கால்களை இழுக்க வேண்டாம். காலை இழுத்துட்டே போகாத, தர தரன்னு குழந்தைகள்கிட்ட நம்ம சொல்ற மாதிரி இருக்கும். காலை சர்றன்னு இழுத்துட்டே போவாங்க, அந்த மாதிரி நடக்காத, காலை தூக்கி வச்சு நடன்னு சொல்லுவாங்க. அப்போ பேர் மத் கசீட்டோ அப்படின்னு சொல்லணும். பேர் மத் கசீட்டோ. பேர்னா கால், மத் கசீட்டோனா இழுக்காத, டிராக் பண்ணாத. பேர் மத் கசீட்டோ, காலை இழுக்காத. நெக்ஸ்ட் ஒன், வைன்னு சொல்லணும்னா ரக்கோ. வைன்னு சொல்லணும்னா ரக்கோ. நேராக வை அப்படின்னு சொல்லணும்னா சீதா ரக்கோவே போதுமானது. சீதா கற்கே ரக்கோ அப்படின்னா எதுக்காக நம்ம சொல்றோம்னா, ஒரு பொருளை நீங்க வந்து சரியா வைக்காம அதை ஏதோ சாய்ச்சி வச்சுட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி நேரத்துல சீதா கற்கே ரக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஆல்ரெடி கோணலா இருக்கு, அதை நேராக்கி வை அப்படின்னு சொல்ற மாதிரி. சீதா கர்கே ரக்கோ அப்படின்னா நேராக்கி வைன்னு அர்த்தம். அடுத்த வார்த்தையும் ஆட் பண்ணலாம். எல்லாவற்றையும் நேராக ஆக்கி வைன்னு சொல்றோம். எல்லாத்தையும் நேராக வை. சப் குச் சீதா கர்கே ரக்கோ, சப் குச் சீதா கர்கே ரக்கோ. சப் குச்னா எவ்ரிதிங், சீதா கர்கே ரக்கோனா நேராக செஞ்சு வை அப்படின்னு சொல்றோம். இதை ஃபுல்லா ஒரு வாட்டி பாத்துருங்க. ரக்கோனா வை, சீதா ரக்கோனா நேரா வை, சீதா கர்கே ரக்கோனா நேராக செஞ்சு வை, நேர் பண்ணி வை. அடுத்தது சப் குச் சீதா கர்கே ரக்கோ அப்படின்னா எல்லாத்தையும் நேரா பண்ணி வை அப்படின்னு சொல்றோம். எல்லாமே வந்து கோணலா இருக்கிறதாகவும் அது எல்லாத்தையும் சரி பண்ணி வைன்னு சொல்றதாகவும் தான் இந்த சென்டென்ஸ் அர்த்தம் கொடுக்குது. நெக்ஸ்ட் ஒன், போர்த்தி விடு சொல்லணும்னா உடாதோ சொல்லணும். உடாதோ, போர்த்தி விடு. அடுத்தது போர்வையை போர்த்தி விடு அப்படின்னு சொல்லணும்னா சாதர் உடாதோ, சாதர் உடாதோ. சாதர் அப்படின்னா பெட்ஷீட், போர்வை, பிளாங்கெட், இது எல்லாத்தையும் சொல்லலாம். சாதர், சாதர் உடாதோ. அடுத்தது என்ன சேர்க்க போறோம்? குழந்தைக்கு போர்வையை போத்தி விடு, போர்த்தி விடு உடாதோ, போர்வையை போத்தி விடு சாதர் உடாதோ. குழந்தைக்கு மட்டும் நம்ம சேர்த்துக்கணும். பச்சே கோ, பச்சே கோ சாதர் உடாதோ, பச்சே கோ சாதர் உடாதோ, பச்சே கோ சாதர் உடாதோ. முதல்ல இருந்து பாத்துருங்க. உடாதோ அப்படின்னா போர்த்தி விடு, சாதர் உடாதோனா போர்வையை போர்த்தி விடு, பச்சே கோ சாதர் உடாதோ அப்படின்னா குழந்தைக்கு போர்வையை போர்த்தி விடு. இந்த இடத்துல ஒரு டவுட் உங்களுக்கு வரலாம். பச்சா தானே குழந்தை, பச்சேனா குழந்தைகள் தானே, இங்க பச்சே கோன்னு சொல்றாங்க ஆனா குழந்தைக்குன்னு சொல்றாங்க அப்படின்னு. இந்த இடத்துல ஆக்சுவலி பச்சா தான் வார்த்தை, கரெக்ட் தான். ஆனா கோ அப்படிங்கிற வார்த்தை தொடரும் போது பச்சா பச்சேவா மாறிடும். இது ஒரு சின்ன கிராமர் ரூல். ஹிந்தியை பொறுத்தவரையிலும் இந்த ரூல் இருக்கு. ரொம்ப பர்ஃபெக்டா பேசணுங்கிறவங்க பச்சே கோ சொல்லுங்க. இல்ல ஒரு சில மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, நான் கன்வே பண்ண வேண்டிய விஷயத்த நான் தெரியப்படுத்திட்டேன்னா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப இதை பத்தி யோசிக்காம பச்சா கோன்னு சொன்னா கூட பரவாயில்ல தான். நெக்ஸ்ட் ஒன், கால் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லணும்னா கால் கர்தியா, கால் கர்தியா, கால் பண்ணிட்டேன், கால் கர்தியா. டயத்துக்கு கால் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லணும்னா சமய பர் கால் கர்தியா, சமய பர் கால் கர்தியா. டயத்துக்கு ஆன் டைம் கால் பண்ணிட்டேன்னு சொல்லணும்னா சமய பர் கால் கர்தியா. அடுத்த ஒரு வார்த்தை ஆட் பண்றோம். தப்பான நேரத்துல கால் பண்ணிட்டேன், டயத்துக்கு நேரத்துக்கு கால் பண்ணிட்டேன்னு சொன்னோமா, இப்போ தப்பான நேரத்துக்கு கால் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல போறோம். என்ன வார்த்தை சேர்த்தா மட்டும் போதும்? தப்புக்கான வார்த்தை. தப்புக்கான ஹிந்தி வார்த்தை கலத். கலத் சமய பர் கால் கர் தியா, கலத் சமய பர் கால் கர் தியா. கால் கர் தியா, கால் பண்ணிட்டேன். சமய பர் கால் கர் தியா, நேரத்துக்கு கால் பண்ணிட்டேன்.
கலத் சமய பர் கால் கர் தியா, தப்பான நேரத்துக்கு கால் பண்ணிட்டேன். ஸோ வார்த்தை வார்த்தையா ஆட் பண்ணும்போது இப்போ உங்களுக்கு சமயப்பர்னா நேரத்துக்கு, ஆன் டைம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. கால் பண்ணிட்டேன்னு சொல்லணும்னா கால் கர்தியா சொல்லணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்புறம் தப்பான அப்படின்னு சொல்லணும்னா கலத் சொல்லணும்னு நீங்க தெரிஞ்சிருந்திருப்பீங்க. இந்த மூணு வார்த்தைகளும் இப்போ உங்களுக்கு பரிச்சயமாயிருச்சு. Next small sentence. இதுல நேரம் இல்லை அப்படின்னு சொல்ல போறோம். நேரம் இல்லை அப்படின்னா சமய நஹி ஹே. சமய நஹி ஹே. சமயனா நேரம், நஹி ஹேனா இல்ல. அடுத்தது ஓய்வு நேரம் இல்ல, ஃப்ரீ டைம் இல்ல அப்படின்னு சொல்லணும்னா காலி சமய நஹி ஹே. காலி சமய நஹி ஹே. காலி சமய அப்படின்னா ஃப்ரீ டைம், இல்லைன்னு சொல்லணும்னா நஹி ஹே. காலி சமய நஹி ஹே. அடுத்தது எனக்குங்கிற வார்த்தையை சேர்க்க போறோம். எனக்குங்கிறத விட என்கிட்ட ஓய்வு நேரம் இல்லை, என்கிட்ட ஃப்ரீ டைம் இல்லை அப்படின்னு சொல்லணும்னா மேரே பாஸ் காலி சமய நஹி ஹே. இது எனக்குன்னு எடுத்தீங்கன்னா அப்ப முஜே போடலாமா அப்படிங்கிற டவுட் நமக்கு வந்துரும். அதனால யோசிக்கும் போதே என்கிட்ட டைம் இல்லை அப்படித்தானே நம்ம சொல்லுவோம். எனக்கு டைம் இல்லைன்றதை விட என்கிட்ட டைம் இல்லை, என்கிட்ட ஃப்ரீ டைம்லாம் இல்லை, என்ன சொல்லணுமோ டக்குன்னு சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லுவோம். இப்ப என்கிட்ட டைம் இருக்கு, என்கிட்ட டைம் இல்லைன்னு சொல்ற மாதிரி ஹிந்திலையும் மேரே பாஸ் டைம் ஹே, மேரே பாஸ் டைம் நஹி ஹே இப்படிதான் சொல்லுவாங்க. சோ மேரே பாஸ் காலி சமய் நஹி ஹே, என்கிட்ட காலி சமய் ஃப்ரீ டைம் நஹி ஹே இல்ல. இதையும் ஃபர்ஸ்ட்ல இருந்தே பாத்துருங்க. சமய நஹி ஹே டைம் இல்ல, காலி சமய நஹி ஹே ஃப்ரீ டைம் இல்ல, மேரே பாஸ் காலி சமய நஹி ஹே என்கிட்ட ஃப்ரீ டைம் இல்ல. அடுத்த ஸ்மால் சென்டென்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். நீங்க சந்திச்சீங்க, நீங்கள் சந்தித்தீர்கள். ஆப் மிலே தே. ஆப் மிலே தே. ஆப்னா நீங்க, மிலே தே அப்படின்னா சந்தித்திருந்தீர்கள் அப்படின்னு அர்த்தம், சந்திச்சீங்க அப்படின்னு அர்த்தம். ஆப் மிலே தே, நீங்க எப்போ சந்திச்சீங்க? ஆப் கப் மிலே தே. ஆப் கப் மிலே தே. எப்போனா கப். ஆப் கப் மிலே தே. நீங்க அவனை எப்போ சந்திச்சீங்க? அவனை உசே. ஆனா இந்த இடத்துல சந்திக்கிறது அப்படிங்கிற வார்த்தை வந்ததுன்னா நீங்க யார சந்திக்கிறதா இருந்தாலும் அங்க மில்லுங்கிற வார்த்தை தான் சந்திப்பதுக்கான ஹிந்தி வார்த்தை. அத முன்னாடி யாரையாவது சந்திப்போம் இல்லையா? இப்ப டாக்டரை சந்தி அப்படின்னு சொல்லணும்னா டாக்டர் சே மிலோ சொல்லணும். ராஜுவை சந்தி அப்படின்னா ராஜு சே மிலோன்னு சொல்லணும். இப்ப அவனை சந்தின்னு சொன்னா உஸ் சே மிலோ அப்படின்னு சொல்லணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மிலோ அப்படின்னா சந்தி, டாக்டரை சந்தினா டாக்டர் சே மிலோ, ராஜுவை சந்தி ராஜு சே மிலோ, அவனை சந்தி உஸ் சே மிலோ.
அதே கான்செப்ட். இது ஏன்னு கேக்குறத விட மில் வந்தா சேன்னு வரணும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கிட்டா பெட்டர். ஏன்னா ஹிந்தில இப்படிதான் ஒரு ரூல் இருக்கு. சோ நீங்க அவனை எப்ப சந்திச்சீங்க அப்படின்னு சொல்லணும்னா ஆப் உஸ்ஸே கப் மிலே தே. ஆப் உஸ்ஸே கப் மிலே தே. இத ஹிந்தி படியே நான் சொல்லணும்னா நீங்க அவனிடம் எப்ப சந்திச்சீங்கன்னு அர்த்தம் வரும். ஆனா அது தமிழ்ல சரி வராது. அதனாலதான் நான் இதை அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்றேன். ஆப் உஸ்ஸே கப் மிலே தே. இதுலயும் இன்னொரு வார்த்தை ஆட் பண்ண போறோம். நீங்க அவனை கடைசியா எப்ப பாத்தீங்க, கடைசி முறை எப்ப பாத்தீங்க, இது எப்படி கேக்குறது? ஆப் உஸ்ஸே ஆக்ரி பார் கப் மிலே தே. ஆக்ரி பார் அப்படின்னா கடைசி முறை, ஃபைனல் டைம். ஆப் உஸ்ஸே ஆக்ரி பார் கப் மிலே தே. சோ மிலே தே அப்படின்னா நீங்க சந்திச்சீங்க. ஆப் மிலே தே அப்படின்னா நீங்க சந்திச்சீங்க. ஆப் கப் மிலே தே, நீங்க எப்ப சந்திச்சீங்க? ஆப் உஸ்ஸே கப் மிலே தே, நீங்க அவனை எப்ப சந்திச்சீங்க? ஆப் உஸ்ஸே ஆக்ரி பார் கப் மிலே தே, நீங்க அவனை கடைசி முறையா எப்ப சந்திச்சீங்க? சோ சந்திச்சீங்கன்னு சொல்லணும்னா மிலேத்தே தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு மொதல் சென்டென்ஸ்லயே. அப்புறம் ஆக்ரி பாரு, உஸ்ஸே, ஆப் இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் தனித்தனியா பார்த்தாலும் உங்களுக்கு வேற எங்கேயா தேவைப்படும். கடைசி முறை அப்படின்னா ஆக்ரி பார் எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த சென்டென்ஸ், நான் சொல்லியிருக்கிறேன். மேனே கஹா ஹே. மேனே கஹா ஹே, நான் சொல்லி உள்ளேன், நான் சொல்லி இருக்கிறேன், அதுதான் மேனே கஹா ஹே. நான் உன்னிடம் சொல்லியிருக்கிறேன். மேனே தும்சே கஹா ஹே. மேனே தும்சே, தும்சேனா உன்னிடம், இது துஜ்சேன்னு சொல்லலாம். மேனே தும்சே கஹா ஹே, நான் உன்னிடம் சொல்லியிருக்கிறேன். நான் உன்னிடம் எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன்? ஓகே, நான் உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் இதை கேட்கணும்னா மேனே தும்சே கித்னி பார் கஹா ஹே. மேனே தும்சே கித்னி பார் கஹா ஹே. சோ இது யார் வேணாலும் சொல்லலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேர் யூஸ் பண்ணாலுமே கஹான்ற வார்த்தை கஹாவே தான் இருக்கும். மேனேங்கிறது மேனேவா தான் இருக்கும். ஸோ இதுல எந்த சேஞ்சுமே இருக்க போறது கிடையாது. அப்படி அப்படியே யூஸ் பண்ணலாம். மேனே நான், தும்சே உன்னிடம், கித்னி பார் எத்தனை முறை, கஹா ஹே சொல்லியிருக்கிறேன். சோ கஹா ஹேனா சொல்லியிருக்கிறேன், மேனே கஹா ஹேனா நான் சொல்லியிருக்கிறேன். இதை நல்லா மைண்ட்ல ஏத்திருங்க. கஹா ஹே சொல்லியிருக்கிறேன், மேனே கஹா ஹே நான் சொல்லியிருக்கிறேன், மேனே தும்சே கஹா ஹே நான் உன்னிடம் சொல்லியிருக்கிறேன்.
நான் உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், அப்ப எத்தனை வாட்டியை மட்டும் ஆட் பண்ணிருங்க, சென்டென்ஸ் ரெடி. मैंने तुमसे कितनी बार कहा है, मैंने तुमसे कितनी बार कहा है. சூப்பரா இவ்வளோ பெரிய சென்டென்ஸ் உங்களால மேக் பண்ணிட முடியும். அடுத்தது பார்க்கலாம். நான் செய்வேன், I will do. மே கருங்கா இல்ல மே கர்லூங்கா. கருங்கா போட்டாலே போதுமானது. கர்லூங்கா போட்டா என்ன டிஃபரன்ஸ் கொடுக்கும் தெரியுங்களா? கருங்கானா செய்வேன், கர்லூங்கானா செய்து விடுவேன், அவ்வளவுதான் வித்தியாசம். மே கர்லூங்கா நான் செஞ்சிருவேன். இது உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், கர்லூங்கா ஆல முடியுது. ஒரு பெண் சொல்லும் போது இந்த சென்டென்ஸ் சொன்னா நல்லா இருக்காது. இப்ப நான் சொல்றேன் அப்படின்னா, நான் ஒரு பெண் அப்படிங்கிறதுனால மே கர்லூங்கா சொல்லிடக்கூடாது. நான் என்ன சொல்லணும்? மே கர்லூங்கி, மே கர்லூங்கி. ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க ஆண்கள் எல்லாருமே நோட்ஸ் எழுதுறீங்கன்னா மே கர்லூங்கா அப்படின்னு எழுதிக்கோங்க. பெண்கள் நோட்ஸ் எழுதுறீங்கன்னா மே கர்லூங்கி அப்படின்னு மாத்திக்கோங்க. இதுவே நான் இதை செய்து விடுவேன் சொல்லணும்னா மே இசே கர்லூங்கா, மே இசே கர்லூங்கா. பெண்கள் சொன்னா மே இசே கர்லூங்கி, கர்லூங்கி. இப்ப அடுத்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. நான் இதை நானாகவே செய்து விடுவேன். மே இசே குத் கர்லூங்கா. மே இசே குத். குத் அப்படின்னா தானாகவே, நானே, யாரோட ஹெல்ப்பும் வேண்டாம், நானே செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த நானே அப்படின்றதுக்கு குத் அப்படின்னு சொல்லுவாங்க. மே இசே குத் கர்லூங்கா. ஃபீமேல் சொல்லும்போது மே இசே குத் கர்லூங்கி, மே இசே குத் கர்லூங்கா, கர்லூங்கி. நெக்ஸ்ட் ஒன், வராதன்னு சொல்ற ஷார்டஸ்ட் சென்டென்ஸ். வராத மத்தாவோ, வராத மத்தாவோ. வழியில வராத, ராஸ்தே மே மத்தாவோ, ராஸ்தே மே மத்தாவோ. வழியில வராத, ராஸ்தே மே மத் ஆவோ. அடுத்தது என்னுடைய வழியில வராத, மேரே ராஸ்தே மே மத் ஆவோ, மேரே ராஸ்தே மே மத் ஆவோ. சோ மத்தாவோ ஆவோல இருந்தே ஆரம்பிக்கலாம் நீங்க வேணும்னா. ஆவோனா வா, மத்தாவோனா வராத, ராஸ்தே மே மத் ஆவோனா வழியில வராத, மேரே ராஸ்தே மே மத் ஆவோ அப்படின்னா என்னுடைய வழியில வராத. Next short sentence. Doubt இருக்கு இல்ல டவுட்டா இருக்கு, சந்தேகமா இருக்கு, இதெல்லாம் சொல்றதுக்கு ஷக் ஹே. ஷக் ஹே, ஷக்குனா சந்தேகம், ஷக் ஹே அப்படின்னா சந்தேகம் இருக்கிறது, சந்தேகமா இருக்கு, எனக்கு சந்தேகமா இருக்கு, சாரி உனக்கு சந்தேகம் இருக்கு. துஜே ஷக் ஹே, துஜே ஷக் ஹே. உனக்குனா துஜே, எனக்குன்னா முஜே. இப்ப நிறைய வாட்டி நமக்கு எனக்கு சந்தேகமா இருக்கு, எனக்கு டவுட்டா இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டியது வரும். அப்ப என்ன செஞ்சுக்கலாம்? முஜே போட்டுக்கோங்க. முஜே ஷக் ஹே, எனக்கு சந்தேகமா இருக்கு. உனக்கு சந்தேகமா இருக்குன்னு சொல்லணும்னா துஜே ஷக் ஹே. முஜேனா எனக்கு, துஜேனா உனக்கு.
உனக்கு யார் மேல் சந்தேகமாக இருக்கிறது? உனக்கு யார் மேல சந்தேகம் இருக்கு? இப்ப கேள்வியாக்கிட்டோம். என்ன செய்யணும்? யார் மேல அப்படிங்கறத மட்டும் சேர்க்கணும். சந்தேகம் இருக்குன்னா ஷக் ஹே. உனக்கு சந்தேகம் இருக்குன்னா துஜே ஷக் ஹே. யார் மேல? கிஸ்பர். கிஸ்பர். கொஞ்சம் சென்டென்சஸ் முன்னாடி அவன் மேல நம்பிக்கை இருக்குன்னு படிச்சோம். அவன் மேல அப்படின்னா உஸ்பர்னு சொன்னோம். ஞாபகம் வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவன் மேலனா உஸ்பர். யார் மேல அப்படின்னா கிஸ்பர். கிஸ்பர். துஜே கிஸ்பர் ஷக் ஹே. உனக்கு யார் மேல சந்தேகம் இருக்கிறது? முதல்ல இருந்து ஒரு வாட்டி பாத்துருங்க. ஷக் ஹே டவுட் இருக்கு. துஜே ஷக் ஹே உனக்கு டவுட் இருக்கு. துஜே கிஸ்பர் ஷக் ஹே உனக்கு யார் மேல டவுட் இருக்கு? அவ்வளவுதாங்க. இந்த pyramid டைப் சென்டென்ஸ் மேக்கிங்ல இந்த சென்டென்ஸோட நம்ம முடிச்சுக்கிறோம். மறுபடியும் இது யூஸ்ஃபுல்லா இருந்ததா இல்லையாங்கிற விஷயம் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அப்பதான் பார்ட் 3 வீடியோ நான் உங்களுக்கு கொண்டு வர முடியும். ஹிந்தியில பேசணும்னு நினைக்கிறவங்க, இல்ல ஹிந்தி கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்ல நார்த் இந்தியால செட்டில் ஆயிருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே நம்மளோட சேனல் அண்ட் நம்மளுடைய வீடியோஸை நீங்க ஷேர் பண்ணுங்க. ஹிந்தி பேசணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே தேவையான எல்லா விஷயங்களுமே மேக்சிமம் நம்ம வீடியோக்குள்ளேயே இருக்கும். அண்ட் நிறைய பேர் நம்ம வீடியோஸ் பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமே பாக்குறாங்க. மறக்காம நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங்.